நமது ஈரோடு மாவட்டம் சென்னிமலையில் தோட்டம் அமைக்கணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு ஏற்ற மாதிரி ஒரு 3.5 ஏக்கர் விற்பனைக்கு வந்துள்ளதுங்க. அதை பற்றி பார்த்துடலாமுங்க. Yellow city properties and development சார்பாக அனைவருக்கும் வணக்கங்க. இன்றைக்கி நாம் பார்க்க போகிற இந்த ப்ராப்பர்ட்டி வந்துங்க சென்னிமலையிலேருந்து ஒரு 9 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிருக்குதுங்க. இதோட மொத்த பரப்பளவு அப்படின்னு பார்த்துட்டிங்கன்னா 3 ஏக்கர் 60 சென்ட்டுங்க. ஒரே சதுரமாக பூமி வந்து வடக்கு பார்த்த மாதிரி அமைஞ்சிருக்குதுங்க. அக்கம் பக்கம் கிழவக்கமும் தென்னந்தோப்புங்க, வடபக்கமும் தென்னந்தோப்புங்க. ரெண்டு பக்கமும் வந்து கிழவக்கம் வந்து பார்த்திங்கன்னா தென்னம்புள்ளெல்லாம் வச்சு விட்டு கிட்டத்தட்ட காப்புக்கு வர ஸ்டேஜ் வந்துருச்சுங்க. வடபக்கம் வந்து அருமையான ஆல்ரெடி ஒரு எக்ஸிஸ்டிங் தென்னந்தோப்பு இருக்குங்க. இந்த ஏரியாவுக்கு பொறுத்த அளவுக்கு தண்ணி வசதின்னு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இந்த காட்டிலேருந்து 4 காடு தள்ளி LBP வாய்க்கால் போகுதுங்க. LBP Bhavani Sagar வாய்க்கால் தண்ணியினால் இந்த ஏரியா பூராமே வந்து பார்த்திங்கன்னா விவசாயம் பண்ணிகிட்ருக்காங்கங்க. நாங்கள் வர வழியில் பூராமே வந்து அருமையான விவசாயம் பண்ணியிருந்தாங்க. ஸோ அது எல்லாமே நம்ம ஃபர்தராக வீடியோவில் காட்டுறோங்க. இது எல்லாமே அக்கம் பக்கம் தென்னந்தோப்பெல்லாம் வந்து அருமையாக காப்பு பிடிச்சிருக்குதுங்க. மண் வந்து இது அருமையான செம்மண் காடுங்க இது. ஸோ மண் வந்து அருமையாக இருந்தது. இதை நம்ம வர வழியில் எடுத்ததுங்க. இது வெங்காயம் போட்டிருக்காங்க. அதுக்கடுத்து மற்ற விவசாயமெல்லாம் பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி அக்கம் பக்கம் குடியிருப்புகள்லாம் இருக்குதுன்னு வைங்களேன் இந்த காட்டுக்கு பக்கத்தாலேயே. இந்த காடு வந்து பார்த்திங்கன்னா 3 ஏக்கர் 60 சென்ட்டுங்க வடக்கு பார்த்த மாதிரி இருக்குது. மண் வந்து அருமையான பியூர் ரெட் சாயிலுங்க. எந்த விவசாயம் வச்சிங்கனாலும் நல்லா வருமுங்க. தண்ணிக்கு சோர்ஸுக்குமே வந்து நமக்கு LBP வாய்க்கால் வந்து ஒரு 4 காடு தள்ளி போகிறதுனால போர் ஓட்டினாலும் சரி, கிணறு வெட்டினீங்கனாலும் சரி தண்ணியாக. பொதுவாகவே இங்கே இருக்கிற பக்கத்து கிணத்துலலாம் 40 to 50 அடியில் நல்ல தண்ணி இருக்குதுன்னு சொல்லியிருக்காங்க. நம்ம பக்கத்தில் இந்த தோப்புக்காரர் கேட்டவங்காட்டி அவர் கிணத்துலையுமே தண்ணி இருக்குது, அது போக போரும் ஓடுது அப்படிங்கிறாருங்க. ஸோ அதனால் வந்து போர்லேயுமே வந்து சப்மெர்சிபிள் மாட்டி தான் ஓடிட்டு இருக்குது அப்படிங்கிறாரு. ஸோ அதை வச்சு நம்ம பார்க்கும்போது இங்கே நீங்கள் போர் ஓட்டினீங்கனாலும் தண்ணியாகும், கிணறு வெட்டினீங்கனாலும் தண்ணியாகுங்க. ஏன்னு கேட்டிங்கன்னா அக்கம் பக்கம் ஏதாவது ஒரு சோர்ஸ் இருந்தால் தான் கிணத்துல தண்ணி ஆகுங்க. ஸோ அது LBP area பக்கத்தில் போதுங்கிறதுனால கிணறு வெட்டினீங்கன்னா ஒரு 40-50 அடிக்கு நல்லா தண்ணி கிடைக்குங்க. போர் ஓட்டினீங்கனாலும் ஒரு 500-600 அடி ஓடி வச்சுட்டிங்கன்னா உங்களுக்கு வந்து தண்ணி ஃபுல்லாக தாட்டுங்க. இன்றைக்கி நம்ம சென்னிமலை ஏரியாலேங்க ஆல்ரெடி வந்து தோட்டமாகவோ தோப்பாக இருக்கிறதுல இன்றைக்கி வந்துங்க 60 ரூபாய்க்கு கீழே ஒருத்தரும் வந்து சொல்கிறதுக்கானங்க ரேட்டு 60, 70, 80, 1 கோடி ரூபா வரைக்கும் கூட தென்னந்தோப்பு விலை சொல்கிறாங்கங்க. என்ன பண்ணுறதுனே ஒன்றும் புரியலைங்க. ஸோ அதனால் வந்து கம்மியான பட்ஜெட்டில் வந்து தோட்டம் வாங்கி வந்து விவசாயம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களால பண்ண முடியாதாட்டிருக்கு போகிற போக்க பார்த்தா. இந்த வந்து பார்த்திங்கன்னா இது தடம்ங்க வடக்கு பார்த்து. அதனால் வண்டி வாகனம் தேங்காய் ஏற்றிட்டு போகுது பாருங்க. ஸோ அதனால் வந்து வண்டி வாகனங்கள் இந்த தடத்தில் தாராளமாக போகலாம் வரலாம் இந்த காட்டுக்குங்க. ஸோ வந்து இப்போதைக்கு மண் தட வசதி தான் இந்த காட்டுக்குங்க. ஸோ மண் தடம்னாலும் தார் ரோட்லேருந்து நீங்கள் நேர் வந்ததுமே காடுங்க. எங்கேயுமே வந்து வளைஞ்சு போகிற மாதிரி இல்லை. தடம் மண் தடம்னாலும் ஒரே தடம் அப்படியே நேர் காட்டுக்கே வந்துருங்க. தார் ரோட்லேருந்து வந்துட்டிங்கன்னா ஒரே ஒரு 600 மீட்டர் மட்டுங்க மண் தடத்தில் வரணும். அதுவுமே ஒரே நேர் தடம் தானுங்க. ஸோ அதனால் வந்து மண் தடமாக இருந்தாலுங்க ஒரே நேர் தடமாக இருக்கிறதுனால ஒன்றும் பிரச்சனை இல்லைங்க. வண்டி வாகனங்கள் பெரிய வண்டினாலும் தேங்காய் லாரியோ போர் லாரியோ வரலாம் போகலாம். அந்தளவுக்கு தடம் வசதிகள் இருக்குதுங்க. எப்போவுமே வந்து அந்த ஏரியாவை பற்றி ஒரு ஜட்ஜ்மெண்ட் வேணும்னா அக்கம் பக்கம் விவசாயம் நடக்குதா இல்லையான்னு நம்ம பார்த்தாலே தெரிஞ்சுக்கலாமுங்க. பார்த்திங்கன்னா இது ஒட்டின பூமி ரெண்டுமே தென்னந்தோப்பு தானுங்க. அந்த தென்னந்தோப்புக்கு அடுத்தது வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம் விவசாயம் ஒரு காட்டில் போட்டிருக்காங்க. அடுத்தது வந்து தீவன பயிர், அப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வாழை, இந்த மாதிரி விவசாயம் வந்து பண்ணுறாங்க. வாழையெல்லாம் பண்ணுறதுனா தண்ணி இருந்தால் தான் பண்ண முடியுங்க. ஸோ அதனால் வந்து தோட்டம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான பூமி. இப்போதைக்கு எம்டியாக இருக்குதுங்க. வாங்கி நாம் வந்து போர் ஓட்டலாம். போர் ஓட்டினீங்கன்னா கூட போதுங்க. இன்றைக்கி இருக்கிற டெக்னாலஜியில் போர் ஓட்டி கரெக்டாக தொட்டி கட்டி பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இல்லை வந்து கிணத்து வெட்டினீங்கனாலும் பண்ணலாம். விவசாயத்துக்கு ஆகுங்க. தண்ணி வந்து 100க்கு 200% கேரண்டியாக அந்த லேண்ட்லலாம் தண்ணி ஆகுங்க. பயப்படாமல் தோட்டம் பண்ணணும்னு நினைக்கிறவங்களுக்கு ஆகும். ஏன்னா இதை சுற்றி வர தோட்டம் ஏரியாங்கிறதுனால தோட்டம் பண்ணணும் அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு இது ஒரு அருமையான ஏரியாங்க. மொத்தம் வந்துங்க 3 ஏக்கர் 60 சென்ட் இருக்குதுங்க. ஒரு ஏக்கர் வந்து பார்த்திங்கன்னா 37 லட்ச ரூபா கேட்குறாங்க. கொஞ்சம் அனுசரித்து கொடுப்பாங்கங்க. ஏன்னா ஏரியா வந்து நல்ல ஏரியாங்க. அப்புறம் அதுக்கு உண்டான ரேட்டு தான் சொல்லியிருக்காங்க. சென்னிமலையிலேருந்து ஜஸ்ட் ஒரு 9 கிலோமீட்டருங்க. ஈரோட்டுக்காரங்களுக்கு என்னங்க ஒரு 33 டு 35 கிலோமீட்டர் வருங்க. திருப்பூர்லேருந்து ஒரு 25 டு 28 கிலோமீட்டர் தான் வருமுங்க. ஸோ அதனால் ரெண்டு ஊர்க்காரங்களுக்குமே சென்டராக தான் இருக்குதுங்க. யார் வேணாலும் கூப்பிடுங்க. ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கூப்பிடுங்க. வந்து ப்ராப்பர்ட்டியை பாருங்கள். ஒன்றும் தப்பு வராதுங்க. வாங்கி போட்டு வச்சிங்கனாலும் 100% தப்பு வராதுங்க. அதே மாதிரி தோட்டம் பண்ணதை போய் ஆல்ரெடி 70 லட்சம் 80 லட்சம் கொடுத்து வாங்குறதுக்கு இது நம்ம வாங்கி கூட நம்ம டேஸ்ட் கூட பண்ணிக்கலாமுங்க. இதில் வந்து இன்றைக்கி 37 லட்ச ரூபாய்க்கு இன்றைக்கி எங்கேயும் இந்த மாதிரி ஒரு நல்ல அட்மாஸ்பியரில் காடு கிடைக்கிறங்கிறது சிரமமாக தான் இருக்குது. இந்த லேண்டு பிடிச்சிருந்தா லைக் பண்ணிக்கங்க. அதே மாதிரி உங்கள் நண்பர்களோ இல்லை சொந்தக்காரங்களுக்கோ யாருக்காவது தோட்டம் அமைக்கிறதுக்கோ இல்லை இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கோ லேண்டு தேடிட்டு இருந்தாங்கன்னா இந்த வீடியோ மறக்காமல் அவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். மேலும் அடுத்தடுத்த வீடியோக்களும் உங்களுக்கு நம்ம சேனலில் தேவைப்படுதுன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. ஏக்கர் 37 ரூபா சொல்கிறாங்கங்க. 3 ஏக்கர் 60 சென்ட்டுக்கு எப்படி இருந்தாலும் ஒரு 1.25 டு 1.30 பட்ஜெட் வேணுங்க. அதே மாதிரி டாக்குமெண்ட்டை பொறுத்த அளவுக்கு நாங்கள் ஜென்ரலாக ஒரு ஆன்லைன் ஈஸி போட்டு பார்த்தோமுங்க. தெளிவாக தான் இருக்குதுங்க. கையெழுத்து வந்து 2 கையெழுத்தில் இருக்குதுங்க. மாவட்டம் வந்து ஈரோடுங்க. சப் ரெஜிஸ்டர் ஆஃபீஸ் வந்து சென்னிமலைங்க. இதுக்கு கவர்மெண்ட் கைட்லைன் பார்த்தீங்கன்னா ஏக்கருக்கு 5 லட்ச ரூபாய்ங்க. அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு 18 லட்ச ரூபா மட்டும் அக்கௌண்ட்டில் கொடுத்தீங்கன்னா போதும். மீதி எல்லாமே கேஷுங்க. ஸ்க்ரீனில் தெரியும் நம்பர் கூப்பிடுங்க. நன்றிங்க.